நம்ம பாக்யராஜ் சார் இப்போ சமீபத்தில் ஒரு கதை சொன்னார். அந்த கதை ரொம்பவே அதிர்ச்சியாக இருந்தது. ஏன்னா அது ஒரு உண்மை கதை. இப்போ அந்த கதையை பற்றி பார்ப்போம். ஊட்டிக்கு போகிற வழியில் மேட்டுப்பாளையத்தில் ஒரு ஃபேமஸான பத்ரகாளியம்மன் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு பக்கத்திலேயே ஒரு நதியும் இருக்குது. அங்கே தான் நிறைய தடவை நம்ம பாக்யராஜ் சார் ஷூட்டிங் பண்ண போவாங்களாம். அங்கே நிறைய பேர் கோவிலுக்கு வர்றவங்க, சுற்றுலாவுக்கு வர்றவங்க, பசங்க மட்டும் தனியாக டூர் வர்றேன்னு வர்றவங்க, இப்படி எல்லாருமே அந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்கிற நதியில் குதித்து ஆட்டம் போட்டு நீச்சல் அடித்து விளையாடுவாங்களாம். அப்படி அந்த நதியில் குளிக்கிறவங்க ஒரு சில பேர் திடீர்னு காணாமல் போயிடுவாங்களாம். அவங்கள தேடினாலும் கிடைக்கவே மாட்டாங்களாம். குளித்தவங்க திடீர்னு காணாமல் போயிட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டதும் அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க இந்த நதியில் சுழல் இருக்கு, அதில் மாட்டி காணாமல் போயிருப்பாங்கன்னு சொல்லுவாங்களாம். சரி, சுழல்ல மாட்டினா எப்படியும் ஆள் உயிரோடு இருக்க மாட்டாங்க, அவங்க உடம்பாவது கிடைக்குமான்னு அவங்க கூட வந்த சொந்தக்காரங்க வருத்தப்படுவாங்களாம். இந்த சுழல்ல மாட்டி இறந்து போகிறவங்களோட உடம்பை எடுக்கிறதுக்குன்னே ஒரு சில பேர் அந்த ஏரியாவில் இருப்பாங்களாம். அவங்க வீடு தேடி போய் உடம்பை மட்டுமாவது தேடி எடுத்து கொடுங்கன்னு கேட்டால் அவங்க அதுக்கு சம்மதிக்க மாட்டாங்களாம். அவங்க கிட்ட கெஞ்சி பேரம் பேசி கூப்பிட்டாலும் நாங்களும் சுழல்ல மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுறதுன்னு பயப்படுவாங்களாம். பணம் கொஞ்சம் கூட கொடுத்ததும் வந்து சுழல்ல மாட்டினவங்களை தேடி கொண்டு வந்து பாறையில் மாட்டியிருந்தாங்க, மரத்தில் சிக்கியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி இறந்தவங்க உடம்பை கொடுப்பாங்களாம். உடம்பை கொண்டு வந்து கொடுத்ததுக்காக அவங்கள இறந்தவரோட உறவுக்காரங்க கையெடுத்து கும்பிடுவாங்களாம். இதே மாதிரி ரொம்ப சம்பவம் அங்கே நடந்திருக்கு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம்தான் உண்மை என்னன்னு தெரிஞ்சிருக்கு. அது என்னன்னா, அந்த நதியில் இருக்கிற சுழல்ல மாட்டுறவங்களோட உடம்பை மீட்டு கொண்டு வர்றவங்க தான் இது அத்தனையும் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சது. இதை நம்ம பாக்யராஜ் சார் ரொம்ப மன வருத்தத்தோட மிச்ச கதையும் சொன்னார். அது என்னன்னா, பேரம் பேசி உடம்பை மீட்டு கொண்டு வர்றவங்களால தண்ணிக்குள்ள 5 நிமிஷம் வரைக்கும் தம் பிடிச்சி மூச்சை அடக்கி இருக்க முடியுமா? அந்த திறமை அவங்க கிட்ட இருக்கிறதுனால 2 பேர் 3 பேர் மட்டும் அந்த நதியில குளிச்சுட்டு இருக்கும்போது கொஞ்ச தூரத்துக்கு முன்னாடி இருந்து முங்குனபடியே வந்து குளிச்சுட்டு இருக்கிறவங்களோட காலை பிடிச்சி இழுத்து தண்ணிக்குள்ளே கொண்டு போய் ஏதாவது ஒரு பாறையில் சொருகி வச்சுட்டு போயிடுவாங்களாம். பாறையில் சொருகினதும் அவங்களால மீண்டும் தண்ணிக்கு மேலே வர முடியாது. தண்ணியை குடிச்சு தண்ணிக்குள்ளேயே இறந்துருவாங்க. இந்த தப்பை பண்ணவன் கரை வழியாக கொஞ்ச தூரம் கழித்து எந்திரிச்சு எதுவும் தெரியாத மாதிரி அமைதியாக வீட்டுக்கு போயிடுவானாம். குளிச்சுட்டு இருந்தவங்கள காணாம்னு இவங்க கிட்ட வந்ததும் சுழல் இருக்கு அப்படின்னு சொல்லி பயப்படுற மாதிரி நடித்து பணம் அதிகம் தர்றேன்னு சொன்னதும் அந்த நதியில் இறங்கி இங்கே அங்கே தேடுறது மாதிரி தேடி கொண்டு வந்து கொடுப்பாங்களாம். அவங்க இதே பொழப்பாத்தான் இருப்பாங்களாம். இந்த நதிக்கு பக்கத்தில் இருக்கிற நதியிலையும் இதே மாதிரி சம்பவம் தான் நடக்குமா. இப்படியெல்லாம் நீங்கள் மிருகத்தனமாக தான் வாழணுமா என்று மனவேதனையுடன் பாக்யராஜ் அந்த கதையை சொல்லி முடித்திருந்தார். இந்த கதையை அவர் ஏன் சொன்னார்னா, சமீபத்தில் saidaiduraisamy யின் மகன் vetriduraisamy சுற்றுப்பயணம் போயிருக்கிறார். அவர் போன கார் நதிக்கரையோரம் விபத்தாகி கிடந்திருக்கு. ஆனா அந்த கார்ல பயணம் செய்த துரைசாமியின் மகன் vetriduraisamy யின் உடம்பை மட்டும் காணல. 6 நாளாக தேடியும் கிடைக்காத நிலையில் தன் மகனின் உடலை பற்றி தகவல் சொல்பவர்களுக்கு 1 கோடி தருவதாக அறிவித்தார். அதன் பிறகு vetriduraisamy யின் உடல் மீட்கப்பட்டது. இந்த செய்தியை கேட்ட பிறகுதான் திரு பாக்யராஜ் சார் தன்னுடைய மனக்குமுறலை நெஞ்சு பொறுக்குதில்லையே என ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டார். மனிதன் பணத்திற்காக மிருகமாக வாழ்கிறான் என்பதை இந்த கதை மூலம் தெரியப்படுத்தியிருக்கிறார். நன்றி.